Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான். சின்ன வெங்காயம் பூண்டு போட்ட பூண்டு கார குழம்பு. யாருக்கு தான் பிடிக்காது இப்படி குழம்பு வச்சா அப்படி இருக்குங்க இந்த குழம்பு. இதுக்கு ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயத்தை எடுத்து ஃபேமிலியாக சேர்ந்து உட்காந்து உரிச்சாச்சுங்க. வெங்காயம் உரிக்கிறதுனா எல்லோரும் மூக்காலே அழுவாங்க, வேறு வழி இல்லாமல் உரிச்சு தானே ஆகணும். குழம்பு வைக்கணும்னா டேஸ்ட்டாக எல்லாருமா சேர்ந்து உட்காந்து உரிச்சாச்சு. அதுக்கு ஒரு மூணு பழுத்த தக்காளியை கட் பண்ணி வச்சாச்சு. கால் கிலோ பூண்டுங்க, மலை பூண்டு தான் இன்றைக்கி நாங்கள் எடுத்திருக்கோம். அதையும் நல்லா உரித்து எடுத்து வச்சாச்சு. உங்களுக்கு வந்து மலை பூண்டு பிடிக்கலைன்னா சின்ன பூண்டு இருக்கு இல்லையா, அந்த சின்ன சைனா பூண்டு, அந்த மாதிரி பூண்டு சின்ன பூண்டுலாம் இருக்கும், அது கூட வாங்கி உரிச்சிக்கலாம். அது ரொம்ப டைம் எடுக்குன்றதுக்காக நான் மலை பூண்டு உரிச்சிருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் கொஞ்சம் அஞ்சு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கோம். இந்த கால் கிலோ பூண்டில் ஒரு கை பூண்டு எடுத்து மிக்சியில் நல்லா பேஸ்ட்டு மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். வெந்தயம் போட்டதுக்கப்புறம் கடுகு சேர்த்துட்டு ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயம் பூண்டு தக்காளி இதெல்லாம் ஒன்றா போட்டு கடாயில் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். பூண்டு வந்து மலை பூண்டு அப்படிங்கிறதுனால நான் அதை வந்து பெருசாக இருந்ததை ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன பூண்டாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு கட் பண்ணக்கூடாது, அப்படியே முழுசு முழுசாக தாங்க போடணும். அப்போ தான் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்புல வச்சு சாப்பிடும்போது அப்படியே ஒரு ருசியாக இருக்கும். சொல்லும் போது என் வாயில் வந்து எச்சி ஊறுது, அப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கணும். இந்த தக்காளி எல்லாம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு வச்சுட்டு மக்கிய நாள் சாப்பிட்டோம்னா இன்னும் ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க போகிறோம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தக்காளி எல்லாம் மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி அதனுடைய ஈரத்தன்மை குறைஞ்சி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேங்க. அப்போ தான் கொஞ்சம் புளிப்பாக செம்மையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து நாட்டு தக்காளி தான் சேர்த்துருக்கோம். மூணு தக்காளி நாட்டு தக்காளி பழுத்த தக்காளியாக சேர்த்துருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். குழம்பு வந்து மறுநாள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் அப்படி தான் இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். தக்காளி எல்லாம் நம்ம நல்லா கரண்டிலே வந்து மேஷ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வதங்கணும். வதங்கினா தான் குழம்பு ரொம்பவே ருசியாக இருக்கும். இன்னொன்று வந்து இந்த பூண்டு வெங்காயம் குழம்பு செய்யும் போது நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலோ இல்லை கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். செய்யறதுக்கு ரொம்பலாம் டைம் இருக்காதுங்க. ஜஸ்ட் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த குழம்பு செஞ்சிடலாம். ஆனால் அந்த வெங்காயம் பூண்டு உரிக்கிறதும் டாஸ்க்கு.
அதை மட்டும் உரித்து வச்சிட்டோம்னா ஈஸியாக செஞ்சிடலாம். வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. பூண்டு வெங்காயம் ரொம்பவே நல்லது. அதுவும் சாப்பிடும்போது இந்த வெங்காயம் முழுசு முழுசாக வரும் பாருங்கள், அப்படி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க ஒன்றும் வேண்டாம், ஒரு ஆம்லேட்டோ ஒரு அப்பளமோ இருந்தால் போதும், வச்சு நீட்டாக சாப்பிட்றலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கி பார்த்திங்களா அப்படியே தொக்கு மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்க்க போகிறோம். தேங்காயெலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். தேங்காய் சேர்க்காம வச்சாதான் அந்த புளிப்பாக காரமாக அந்த சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த புளியை எடுத்து கரைச்சி இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த அதுக்கு முன்னாடி நம்ம தொக்கு பதத்துக்கு வந்தோடனே ஒரு கைப்பிடி அளவு நம்ம பூண்டு எடுத்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பூண்டு விழுது எடுத்து இதில் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விடணும். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்து புளி தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதான். எதுக்காக அந்த ஒரு கைப்பிடி அளவு நம்ம பூண்டு எடுத்து அரைச்சிட்டு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி முழுசாக பூண்டு போட்டிருக்கோம். இந்த அரைச்சி சேர்க்கும் போது அதனுடைய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும், குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும். இதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேங்க. வீட்டு மிளகாத்தூள், அதிலே தனியாத்தூள் எல்லாமே கலந்துருக்கும். சேர்த்துட்டு புளி தண்ணியும் சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குழம்ப எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். சூப்பரான சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக நம்ம நமக்கு தேவையான அளவு திக்னஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக வேணும்னாலும் திக்காக வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணி பதமாக வேணும் அப்படின்னாலும் தண்ணி பதமாக வச்சுக்கலாம். அது நம்ம சௌரியத்துக்கு நாம் வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வைக்கும்போது வெங்காயம் பூண்டுலாம் ஒன்று கூட வந்து கரையாது, அப்படியே இருக்கும், முழுசாக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை விட சூப்பரான லன்ச் என்னங்க இருக்க முடியும்? ஒரு அப்பளம் ஒரு ஆம்லேட் இருந்தால் போதும், அருமையாக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. இந்த குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த பூண்டு வந்து குழம்பு நல்லா ரெடியானதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்சோண்டு வெந்தயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். வாசனைக்கு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒரு சின்ன பீஸ் வெள்ளைக்கட்டியோ சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு அது பிடிக்கலைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலைங்க, வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். இருந்தாலும் அந்த காரக்குழம்புக்கு அந்த டேஸ்ட்டை வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான். இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் ஆனதுக்கப்புறம் மேலாப்பில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை தூவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை மேலே ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.